ஹே சீதா, உயிர் நுழைய வாசல் தா. ஹே சீதா,
மறுபடியும் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
உன்னில் வசிக்க வாய்ப்பை தா. என்றும் பிரிந்திடா வண்ணம் உந்தன் கையை இருக்கியே கோர்த்ததா. பூமி அறிந்திடா காதல் ஒன்றை தருவேன், நிரப்ப உன் நெஞ்சம் தா. தனிமையில் உன்னை நான் நீங்காத உரிமை வேண்டும் தா.
ஹே ராமா, என்னை பிரிய வேண்டாமா? ஹே ராமா, நிழல் அறிய வேண்டாமா?
Hello everyone, welcome to Nila Kutty channel. எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த வீடியோ தம்பியோட கல்யாண வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் மாதிரி ஆயிடுச்சு. பார்ட் ஒன் போட்டீங்க, பார்ட் டூ எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாரிங்க, என்னோட தப்பு தான், கொஞ்சம் எடிட்டிங்கில் வந்து லேட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க, தம்பியோட கல்யாணம் ப்ளஸ் அது இல்லாமல் தம்பியை வச்சு நாங்கள் பண்ணின கலாட்டா, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன விளையாட்டெல்லாம் இருந்துச்சு எங்கள் வீட்டில் அப்படிங்கிறது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மொடக்குறிச்சியில் இருக்கிற சிவன் கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து வச்சுருந்தோம். நைட்டு ரிசப்ஷனுக்கு கிராண்டாக எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தோம். காலையில் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக கொஞ்சம் நெருங்கின சொந்த பந்தங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மட்டும் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு காலையில் நேரமாக எழுந்து வந்து சிவன் கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் வந்து பண்ணிவிட்டு, ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற வடிவுள்ள மங்கை சுவாமிலையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரீ தான் சித்தி வீடு வந்து கல்யாணத்துக்கு எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தது. எனக்கு, என் தங்கச்சிக்கு, சித்தி பொண்ணுங்களுக்கு, ஹரிதாக்கு எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே காலையில் சாரீ வந்து வியர் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாமே காலையில் ஒட்டுக்கா சாரீ வந்து வியர் பண்ணிக்கிட்டோம். எங்கள் அம்மா, சித்திஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளையோட அண்ணிங்க, அக்காங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வியர் பண்ணிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையில் டைம் வந்து நம்ம வியர் பண்ணிக்கலாம், வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து சாரீ வந்து ஒரே போல் கட்டிட்டோம். கல்யாணத்தில் எந்த அளவுக்கு கல்யாணம் வந்து சூப்பராக முடிஞ்சுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலாட்டாவும் பயங்கரமாக இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளைய கல்யாணமெல்லாம் முடித்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் நல்லா வச்சு செய்வாங்க இல்லைங்களா, அது போல் நாங்கள் எங்கள் அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய நல்லாவே வச்சு செஞ்சோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கு மேலேயும் கல்யாண வீடியோவுக்கு வந்து நான் வந்து பேசி மொக்க போட விரும்பலை, அப்படியே ஒரு சாங்ஸோட சூப்பராக போட்டிருக்கேன், பாருங்கள் எல்லாருமே. ரிசப்ஷன் வீடியோலேயே நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. மணமக்களுக்கு வாழ்த்துக்குரிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. அப்படியே வாங்க கல்யாண வீடியோ பார்க்கலாம்.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
ஹே சீதா, உயிர் நுழைய வாசல் தா. ஹே சீதா,
மறுபடியும் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
உன்னில் வசிக்க வாய்ப்பை தா. என்றும் பிரிந்திடா வண்ணம் உந்தன் கையை இருக்கியே கோத்ததா. பூமி அருந்திடா காதல் ஒன்றை தருவேன் நிரப்ப உன் நெஞ்சம் தா. தனிமையில் உன்னை நான் நீங்காத உரிமை வேண்டும் தா.
ஹே ராமா, என்னை பிரிய வேண்டாமா? ஹே ராமா, நிழல் அறிய வேண்டாமா? நாளை நிகழ்ந்திடும் காட்சியொன்றை இன்று எழுதுகோல் தீட்டுமா? நேற்று எழுதிய பாடல் ஒன்றை காலம் நாளையும் மீட்டுமா? ரகசிய நெருப்பு ஒன்றின் உள்ளே இருக்குமா சும்மா?
ஹே சீதா, இந்த திரிக்கு தீயை தா.
ஹே ராமா, என்னை பிரிய வேண்டாமா?
கண்களை கண்கள் கொய்கையில் நெஞ்சில் வானவில் மான்களா, வார்த்தைகள் மாயம் செய்கையில் வானில் தூரிகை மீன்களா.
கண்ணில் ஊஞ்சலாடும் மயக்கம், இடக்கண்ணில் தாயமாடும் தயக்கம். பாவம் நான் என பாரடா, என்ன செய்குவேன் கூறடா. கொஞ்சம் சலங்கைகள் விளங்கினால் என் உலகம் என்னாகும்?
உங்கள் எல்லாத்தோட ஆசீர்வாதத்துலேயும் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட நேராக வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட வீட்டுக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி ஊருக்குள் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் பிள்ளையார் கோயிலில் வந்து சுவாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து போகணும். ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து வந்தாங்க. சித்தி வீட்டோட ஹோம் டூர் வீடியோ ஆல்ரெடி நான் வந்து போட்டிருக்கேன். த்ரீ பிஹெச்கே வீடு, சித்தி வீடு. அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் கீழே வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பா என்ன ஒரு நட பொண்ணை கூட்டிக்கிட்டு அப்பா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரிலாக்ஸ்டாக அப்படியே கெத்தாக நடந்து வந்துட்டுருக்காரு சாரு. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாம் விடாமல் வெளியில் நிற்க வச்சு அவரை வச்சு நிறைய காமெடிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது எல்லாமே இப்போ வாங்க பார்க்கலாம்.
விண்ணோடு மின்னாத விண்மீன் ஏது?
அது அது உன் புன்னகை,
ஒற்றை பூ பூக்கின்ற தேசம் ஏது?
அது அது உன் பாதுகை,
இனிக்கிற தீது
அது உந்தன் தீண்டலே,
சூடுகிற பொய்து,
அது உந்தன் நாணமே அன்பே.
ஊசி கண் காணா நூலும் ஏது?
பெண்ணே உன்னிடை அது,
யாரும் கொள்ள இன்பம் கொண்டது ஏது?
நீ சுடும் நாடை அது,
மயக்கிடும் போதையோ ஏது?
அடுத்து நீ சொல்ல போவது
ஆடைகளை களைந்த பிறகும் ஒளியை அணிவது
நீலா அது கண்பங்கள் இல்லா யுத்தம் ஏது?
மெத்தையில் நிகழ்வது
மௌனம் அதை வெல்லும் ஓர் பாடல் ஏது?
முத்தத்தின் ஒளியாது
பதில் இல்லா கேள்வியும் ஏது?
அடுத்து நீ கேட்க போவது.
இரு நிழல் நெருங்கும் பொழுது நொறுங்கும் பொருள் ஏது? கண்ணுக்குள்ளே துளைந்த கனவு உனது வதனம் வளைந்ததோ, இருதயம் இறைந்ததோ.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை புதுசாக கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து வரும் பொழுது மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் வந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா பாயை வச்சு வந்து மறைச்சிடுவோம். பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ளே வந்து வரக்கூடாது. பொண்ணு வந்து இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டுக்குள்ளே வந்து வரக்கூடாது அப்படின்னு நாங்கள் பாயை வச்சு ம மறைச்சிடுவோம். இது எதுக்காகன்னா பொண்ணுக்கிட்ட வந்து என்னோட பையனுக்கு, அதாவது நங்கையா எங்களோட பையனுக்கு நீ வந்து புள்ள பெற்று கொடுக்குறேன்னு சொல்லு, ஒரு பொண்ணோ பையனோ ஏதாவது ஒரு குழந்தை பெற்று கொடுக்குறேன்னு சொல்லு, அப்போ தான் உன்னை வந்து நாங்கள் வந்து உள்ளே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறது. நான் ஒரிஜினல் வாய்ஸில் தான் விடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எங்களோட வாய்ஸை விட மற்ற வாய்ஸ் எல்லாம் பயங்கர சவுண்டாக இருந்தது. அதனால் ஒரிஜினல் வாய்ஸ் வந்து விட முடியலை. பொண்ணு வந்து புது பொண்ணு இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்கும்ல குழந்தை பெற்று தரேன்னு. ஸோ அதனால் அந்த வெக்கத்தையெல்லாம் பார்க்குறது, ரசிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் பண்ணலாம் பண்ணுவோம். அந்த அந்த சீன் தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. புள்ள பெற்று கொடுன்னா அவள் தீபா வந்து அப்படியே லைட்டாக வெக்கப்பட்டுட்டே இருந்தா. என் தம்பி பயங்கர ஸ்மார்ட்டாக பண்ணுறாராம் சார், இந்தா உனக்கு புள்ள தானே வேணும், இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிறான். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட பொண்ணு, என் தங்கச்சி பொண்ணு, என்னோட பெண்ணை எது கொடுக்குறேன், நீ தான் புள்ள பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு, என் தம்பி வெக்கப்படலை, அவன் வந்து உனக்கு புள்ள வேணுமா பையன் வேணுமா எல்லாம் நான் பெற்று கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டா. தீபா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக வெக்கப்பட்டு பெற்று கொடுக்குறேங்க நீ அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் நாங்களும் உள்ளே விட்டுட்டோம். கேமராமேன் எங்களையாவது உள்ளே விடுங்க, மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளையும் நீங்கள் அப்புறம் விட்டுக்கலாம், எங்களை உள்ளே விட்டிங்கன்னா தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் உள்ள சின்ன கலாட்டா பண்ணணுமா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கலாட்டா இருக்குது, அப்படியே பாருங்கள். வந்துட்டு பொண்ணு வந்து சுவாமி ரூமில் விளக்கேற்ற வச்சு சாமி வந்து கும்பிட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சு பாலும் பழமும் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. காலையிலேருந்து இன்னும் அவங்க எதுவுமே சாப்பிடல. காலையில் ரெண்டு மணிக்கு எழுந்தோம் ரெடி ஆகிறதுக்கு. பிரம்ம முகூர்த்தத்துலேயே முகூர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. இப்போ இன்னும் எதுவுமே சாப்பிடல ரெண்டு பேரும். அப்புறம் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பாலும் பழமும் வந்து கொடுத்துட்டு அப்படியே நீ வந்து என் தம்பிக்கு ஊட்டி விடு, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இது குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே கிண்டல் பண்ணிக்கிட்டு லைட்டாக அவங்கள கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் இனி விசேஷமே அவ்வளோதாங்க. இவன் தான் எங்கள் வீட்டோட கடைக்குட்டி. இவனுக்கு தங்கச்சி ஒருத்தி இருக்கா, பட் பொண்ணுங்காட்டி அவளுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணியாச்சு. பையன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவன் தான் கடைக்குட்டி. இவனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனி கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி பெரிய விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. அதாவது மெயினாக எங்கள் ஃபேமிலியில் க்ளோஸ் ரிலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இனிமேல் எப்படியோ ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் அடுத்த ஃபங்க்ஷன் எல்லாம் வர்றதுக்கு. பட் இந்த கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண ஒரு கல்யாணம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழம் கொடுத்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த சீர் வந்து உள்ளேயே வச்சு செய்யலாம். பட் தண்ணியெல்லாம் சிந்தும், டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வழுக்கி விட்டுரும் வயசானவங்க யாராவது போனாங்கன்னா. அதனால் வெளியில் கூட்டிகிட்டு வரலான்ட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
என்னென்னா ஒரு அண்டாவில் வந்து தண்ணி வந்து வச்சாச்சு. அண்டா வழியாக தண்ணி வந்து வச்சாச்சு. வச்சுட்டு மஞ்சள் பொடியை அதுக்குள்ளே வந்து போட்டுறணும். ஏன்னா கலர் வந்து தெரியாமல் இருக்கணும். ஒயிட் கலரில் ப்ளைனாக இருந்தால் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அதனால் கலர் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் பொடி போட்டுட்டு வெள்ளி மோதிரம் தங்க மோதிரம் ரெண்டு மோதிரத்தையும் உள்ளே வந்து போட்டால் யார் வெள்ளி மோதிரத்தை எடுக்கிறாங்க, யார் தங்க மோதிரத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விளையாட்டே. ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் இதே போல் மோதிரத்தை வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. மூணு டைமுமே வந்து பார்த்திங்கன்னா தீபா தான் தங்க மோதிரத்தை எடுத்தா. மூணு டைமுமே வெள்ளி மோதிரத்தை என் பிறந்தவன் தான் எடுத்தான். டே ஒரு டைமாவது தங்க மோதிரத்தை எடுடா அப்படின்னு சொன்னோம், எடுக்கவே இல்லை. இது எப்படி கான்செப்ட்னா சும்மா இதெல்லாம் ஒரு விளையாட்டுக்காகத்தான். தங்க மோதிரத்தை எடுத்துட்டா யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஒரு டைமாவது எடுப்பானான்னு பார்த்தோம், எடுக்கவே இல்லை. மவராசன் மூணு டைமும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி மோதிரம் தான் எடுத்தான். இது தீபக் மட்டும் கிடையாது, மணி ஹரிதா கல்யாணத்தப்போ இப்படி நாங்கள் போட்டப்போவுமே ஹரிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்க மோதிரம் வந்து எடுத்தா. மணிகண்டனும் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மோதிரம் தான் எடுத்தான். அதே போல் தான் இவனும் வந்து செஞ்சுருக்கான். அந்த கல்யாண கலாட்டெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளை நாங்கள் எல்லாருமே வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். மண்டபத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மகத்துக்குட்டிக்கு செம்ம பசி ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் ஹரிதாவும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தோம். காலையிலையுமே நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது, சந்தவை, அதாவது அந்த தேங்காய் பால் போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, பச்சரிசியில் செய்கிற சந்தவை. அந்த அந்த சந்தவை வந்து மெயினாக வந்து காலையில் வந்து வைப்போம். மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் பொண்ணு வீட்டுக்கு, அதாவது மாமியார் வீட்டுக்கு வந்து போகும் பொழுது மாமியார் வீடு வந்து மாப்பிள்ளைக்கு சந்தவை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சந்தவையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்திலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்திலேயே வச்சாச்சு. ரிசப்ஷன் வீடியோவில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஹரிதா கூட பேசவே இல்லை, குட்டி பையனை கூட நீங்கள் தூக்கவே இல்லை, அப்புறம் ஹரிதா வந்து ஃபங்க்ஷனுக்கே வரல அப்படின்னெல்லாம். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ரிப்ளையும் கூட நான் வந்து பார்த்தேன். நல்லா நல்லா இருக்கிற குடும்பத்தில் நல்லா கொளுத்தி விடுறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பார்த்தோம். ஹரிதா வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்கா. இதா பாருங்க ஹரிதாவை. ஹரிதா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தம்பிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி கொஞ்சம் குண்டாயிட்டா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்து கொஞ்சம் பூசினாப்புல தெரியுறா. தம்பியை நீங்கள் தூக்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அச்சோ, அவன் அவங்க அம்மா கிட்ட இருந்ததை விட என்கிட்ட தாங்க இருந்தா, என்னாலும் நானே தூக்கியே தான் வச்சுருந்தேன். எதுக்காக சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஹரிதா கிட்ட நீங்கள் பேசலை, தம்பியை தூக்கலை. ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது. நானும் என் தங்கச்சியும் எப்படி இருக்கிறோமோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹரிதாவும் எங்கள் வீட்டில் வந்து இன்க்ளூட் ஆகிட்டா. நானும் என் தங்கச்சி ஹரிதா மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் மணியை ஓட்டுறதாகட்டும், வீட்டில் எல்லாம் வேலை செய்கிறதாகட்டும், வீட்டில் ஜாலியாக இருக்கிறதாகட்டும் எல்லாமே நாங்கள் மூணு பேர் தான் செய்வோம். நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால் இந்த வீடியோவில் வந்து ஆன்சர் பண்ணினேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்திலிருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பத்து மணிக்கு பொழுதெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா என்னோட மாமா பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல் பார்க்குற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் கரெக்டாக இதே அன்னைக்கே வச்சுருந்தாங்க. காலையில் வந்து போய் பொண்ணு வீட்டை வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க. மதியம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீடு மாமா வீட்டை வந்து பார்க்குறதுக்கு வர்றாங்க. அதுக்காக வந்து போகணும். மேக்ஸிமம் நாங்கள் எல்லாரும் க்ளோஸ் ரிலேஷன் காட்டி தம்பி கல்யாணத்துலேயே இருந்துட்டோம், யாருமே போகலை. அப்படியே எல்லாருமே ஒரு கேங்காக கிளம்பி அங்கேருந்தே மண்டபத்துலேருந்தே போயிடலான்னு சொன்னாங்க. என்னால் ரொம்ப நேரம் அந்த சாரீ வியர் பண்ணியிருக்க முடியல. நான் வீட்டுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டைத்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ் தாட்டி விட்டுட்டு அந்த வேலைகளையும் முடிச்சுட்டு அப்படியே மாமா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீடு பார்க்க வர ஃபங்க்ஷனுக்கு அதையும் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மகத்துக்குட்டி அவங்க அம்மா அப்பாட்ட இருக்கிறானோ இல்லையோ எங்கிட்ட தான் வந்து அதிக நேரம் இருப்பான். நிறைய பேர் மகத்தை தூக்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோக்கு அந்த கமெண்ட்ஸ்க்கு வேறு லைக் வேறு வந்திருந்தது. எனக்கு அதை பார்க்கும்போது பர்சனலாகவே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா எல்லாரும் பையனை நாமளே தான் வச்சுருப்போம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. சரி ஓகே, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நாம் நம்மளோட வேலையை பார்க்கலாம்.